அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் பல கிரகநிலைகள் அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மேச ராசியை கடந்து தற்போது ஜென்ம ராசியில் நுழைந்திருக்கக்கூடிய சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகளும் ஜென்ம ராசியை விட்டு விலகி இருக்கக்கூடிய குரு போன்ற கிரகநிலைகளும் மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்பை உறுதியாகவே ரிஷப ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. எனவேதான் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை இந்த வேளையில் நிறைவாக சந்திப்பதற்கான அற்புதமான சந்தர்ப்பமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவேதான் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகளை இந்த தருணத்தில் உறுதியாகவே அடுத்தடுத்து முன்னேற்றம் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். இதற்கு பிறகு விரயத்தில் நுழைய போகிறாருங்க. எனவே லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்வில் எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குறிப்பாக இந்த வேளையில் சரியான வேலை இல்லை, சரியான பொருளாதார ரீதியான முன்னேற்றம் இல்லை, வேலை இருந்தாலும் தொழில் நன்கு இருந்தாலும் கூட கடன் சார்ந்த நெருக்கடிகள் மிக மோசமான சூழலை ஏற்படுத்துகிறது. பல்வேறு வகையில உறவினர்களுக்கிடையே சிரமம், சிக்கல், எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சிரமம் வருகிறது என்று ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேலை உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. லாபஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் பல்வேறு வகையான நன்மைகளை நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். திருக்கணிதத்தின்படி சனியுடனும் இணைந்து வலம் வருகிறார். எனவே உறுதியாக தொட்ட காரியம் அனைத்திலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிமையாக அமைவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவேதான் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரர்களை தேடி உறுதியாக வரும்.
திருக்கணிதத்தின்படி லாபத்தில் சனியுடன் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் இதுவரை எவ்வளவு தடை தாமதம் என்று இருந்தாலும் கூட அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்க போகின்றனர் இந்த வேளையில். அது மட்டுமல்லாது வாக்கியத்தின்படி கர்மஸ்தானத்தில்தான் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறாருங்க சனி பகவான். வாக்கியத்தின்படி மிக வலுவாக கர்மஸ்தானத்தில் இணைந்திருக்கிறார் ராகு. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி இரட்டைத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் அவருடன் முழுமையாக ராகு தொழில் ஸ்தானத்தை இணைந்து வலுப்படுத்துவது உறுதியாகவே மற்ற துறைகளை காட்டிலும் இந்த வேளையில் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிரந்தர வேலை வாய்ப்பு, சம்மதமாக இடமாறுதல், பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன கிரகநிலைகள். எனவே இந்த வேலையை சரிவர பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த பல நகர்வுகளை நிச்சயமாக உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரம் முழுமைக்குமே சிறப்பான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சனி மற்றும் ராகுவின் அமைப்பால் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக இந்த வேளையில் புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் எளிதில் கைகூடும். இந்த விஷயம் நம்மளுடைய வாழ்வில் நடைபெறாது என்ற ஆதங்கத்தில் இருந்தவர்களுக்கு அவை எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் உறுதியாகவே ஆதாயத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் கடுமையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எது இருந்தாலும் அவற்றை தங்களுடைய வாழ்வில் திறன்படவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய கேது ஏற்படுத்தி கொடுக்கிறார். உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. வெளியில் உணவு உண்பதை தவிர்ப்பது நல்லது. இந்த வேளையில் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பதால் பல வீண் விரயங்கள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். எதிர்காலத்தை பற்றி அச்சம், குழப்பம் போன்றவை முற்றிலுமாக நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாகவே கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் நிழல் கிரகமான ராகு, கேது மற்றும் சனி, ராசியின் அதிபதியான சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் தெள்ள தெளிவாக எடுத்து காட்டுகின்றன.
இந்த கிரகநிலைகளை காட்டிலும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க குரு பகவான். கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக ஜென்மத்தில் வலம் வந்த குரு பகவான் தற்போது தனஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை வலுப்படுத்துவதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக தகர்த்தெறியப்படுவதோடு இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடும் என்பதை திட்டவட்டமாக குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மனஸ்தாபம், குடும்பத்தில் பல்வேறு வகையான பிரச்சனை என்று இருந்த சூழலில் உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக பல்வேறு பிரச்சனைகளுக்கான நல்ல தீர்வு காண்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாகவே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த தருணத்தில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயும் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. எந்த காரியத்தை தொட்டாலும் உறுதியாகவே தோல்வியின்றி வெற்றி அடையக்கூடிய ஒரு தருணமாக அமைவதால் உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்திலே ஜென்மத்தில் உச்சம் பெறுகிறார். அதற்கு பிறகு ரெண்டு மூன்று என பல இடங்களில் மாறுகிறாருங்க. வாரத்தின் துவக்கத்தில் சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் உச்ச பலமும் ஆட்சி பலமும் பெற்று இந்த வாரத்தில் வளர்பிறை சந்திரனாக வலம் வருவது கூடுதல் சிறப்பு. அதோடு மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் விரயத்திலிருந்து ஜென்மத்திற்குள் நுழைந்திருப்பதாலும் சில வீண் விரய செலவுகள் குறைகிறது. வித்யாகாரகரான புதனும் சுபத்துவ பாதையில் நீச்ச நிவர்த்தி பெற்று விரயத்தில் வலம் வந்த சூழலில் ஜென்மராசிக்குள் மாறியிருப்பது நல்ல வரவேற்கத்தக்க மாறுதலாக பார்க்கப்படுகிறது. எனவே உறுதியாகவே இந்த வேளையில் எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்களையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல் நிச்சயம் உங்களை தேடி வரும்.